அத நீ செஞ்சிட்ட, இப்ப நான் கோல் திருப்பி போடுறேன் பாரு. லீகல் பாயிண்டை பிடித்த மோடி, இனி யாராவது வக்காலத்து வாங்க முடியுமா? சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களை என்னமோ இந்தியாவுக்கு trump திருப்பி அனுப்பிட்டார் என பேசப்படும் அதே வேளையில் இந்தியா எடுத்துள்ள மிக முக்கியமான ஸ்ட்ராட்டஜி இதுதான். கடந்த மாதம் இருபதாம் தேதி அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்ற trump ஐநாவில் இருந்து வெளியேறினார். டபிள்யூ எச்ஓவில் இருந்தும் வெளியேறியது அமெரிக்கா. அது மட்டுமா, உடனே பல நாடுகளுக்கு தொந்தரவு கொடுத்து தானும் நிம்மதியா வாழாம மற்ற நாடுகளையும் நிம்மதியா வாழ விடாம செய்யும் பாகிஸ்தான், வங்கதேசம் உள்ளிட்ட நாடுகளுக்கு வழங்கி வந்த நிதி உதவியையும் நிறுத்தினார் trump. அடுத்ததாக முறைகேடா அமெரிக்காவுக்குள் நுழைந்த எல்லோரையும் அப்படியே பேக்கப் செய்து அந்தந்த நாட்டுக்கு அனுப்புவது என்பதுதான் டார்கெட் என ஓபனா சொன்ன trump ஒரு தேசியவாதிதான். அப்படிப்பட்ட தேசியவாதி trump மற்றொரு நாட்டின் தேசியவாதியிடம் சொன்னால் பிரச்சனை ஈஸியா புரியும்னு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ட்ரம்புக்கு போன் போட்டு பேசிய போது, இந்தியாவில் இருந்தும் நிறைய பேர் சட்டத்திற்கு புறம்பாக இங்கு வந்து தங்கி இருக்காங்க, என்ன செய்யலாம் என கேட்க, அனுப்பிவிடுங்கள் எங்கள் மக்களை, நாங்கள் வரவேற்கிறோம் என பெருமையாக சொல்லியிருக்கிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. அடுத்தபடியாக நூற்று நான்கு இந்தியர்களை சி செவன்டீன் என்ற ராணுவ விமானத்தில் நேற்று பஞ்சாப் வந்தடைந்தனர். ஆனால் பதினெட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இந்தியர்கள் அங்கு சட்டவிரோதமாக தங்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இங்க முக்கியமான விஷயம் இருக்கு. கடந்த சில மாதங்களாக சிஏஏ யூசிசி சட்டத்தை இந்தியா கையில் எடுத்து ஒவ்வொரு மாநிலத்திலும் நிறைவேற்றி வருகிறது. எப்படி அமெரிக்கா தன் நாட்டில் முறைகேடாக வந்து தங்குபவர்களை திரும்ப அனுப்புகிறதோ அதே லீகல் பாயிண்டை இப்போது இந்தியாவும் முன்வைக்க உள்ளது. அண்டை நாடுகளில் இருந்து மணிப்பூர் உள்ளிட்ட இடங்களுக்கு வந்து பிரச்சனை ஏற்படுத்தி விட்டு செல்வது, பல மாநிலங்களில் அடையாளத்தை மறைத்து வைத்து வாழ்வது, தடை செய்யப்பட்ட பல குழுக்களுடன் தொடர்பில் இருந்து நாச வேலையில் ஈடுபடும் ஒவ்வொருத்தரையும் அடையாளம் கண்டு வருகிறது மோடி தலைமையிலான மத்திய அரசு. இப்படியான நிலையில்தான் வரும் பதிமூன்றாம் தேதி அமெரிக்கா செல்லும் மோடி இரு நாடு உறவுகள் பற்றி தீவிரமாக ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். இரு நாட்டின் தேசியவாதிகளும் ஒன்று கூடி பேசப்போவதில் நாட்டின் பாதுகாப்பு மிக முக்கியம் என்பதுதான். ஏஐ என்றாலே அது அமெரிக்கா அண்ட் இந்தியா என பெருமையாக பேசியிருக்கும் மோடி புதிய அதிபர் ட்ரம்புக்கு உகந்த நண்பர் மட்டுமல்ல, யாரும் எதிர்பாராத சில அறிவிப்புகளும் இவர்கள் இருவரின் சந்திப்புக்கு பின் வர உள்ளதாம்.
விவகாரம். போன் காலில் ட்ரம்பிடம் மோடி சொன்ன விஷயம். அமெரிக்காவுக்கு செல்லும் மோடி. சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறியவர்களை வெளியேற்றுவேன் என அமெரிக்க அதிபர் trump தெரிவித்த கருத்தால் ஒட்டுமொத்த உலக நாடுகளுமே ஷாக் ஆனது. மேலும் இது பெரிய விவாதத்தை கிளப்ப trump மீது கடும் விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டது. சமீபத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அதிபர் trump பிரதமர் மோடியுடன் தொலைபேசியில் பேசியதை பற்றியும் அவர் பிப்ரவரியில் மோடி வெள்ளை மாளிகைக்கு வருவார், இந்தியாவுடன் எங்களுக்கு நல்ல உறவு இருக்கிறது என தெரிவித்திருந்தார். சட்டவிரோதமாக குடியேறி உள்ளவர்களை அழைத்து செல்வதற்கு மோடி ஒத்துக்கொண்டாரா என்ற பத்திரிகையாளரின் கேள்விக்கு பதில் சொன்ன trump, அதை பற்றி நாங்கள் பேசி வருகிறோம், அவர் சரியானதை செய்வார் என தெரிவித்திருந்தார்.